அது அறிவு அவருடைய எதிர்கால அனுபவ அறிவாக தான் சொல்லியிருப்பாங்க. போடுவோம். இதில் ரெண்டு குச்சி பாருங்க, கொட்டாய் ஆட்டுக்கு ஒரு ஒன்று ஒன்றா அப்புறம் தேங்காய் ஸோ இன்னொரு சூடா ஒன்றா வச்சு விட்டு அந்த வச்சு தான் எந்த செய்கிறோமோ காற்று மதுக்கு தேங்காய்.
அப்படி வணக்கம், நான் குமுதன். இது villagecookingTamil. நம்ம இன்னைக்கு தேங்காய் சுடுற வீடியோ தான் பார்க்கறோம். இப்போ இந்த வருஷம் நம்ம தோட்டத்துக்கு வந்துருக்குறோங்க. தோட்டத்தில் வச்சு தான் சுட போகிறோம். இப்போ போய் நம்ம தேங்காய்க்கு வேணுங்கிறதெல்லாம் அது என்னென்ன வேணும்னு போட்டு வச்சுருவோம். வாங்க போய் போட்டு வைக்கலாம். அப்படியே பாருங்கள், வெள்ளாமை எதுவும் இல்லை. ஆனால் தென்னை மரம் மாமரம் எல்லாம் எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தூரத்தில் இருந்து தான் காட்டுறேன். அங்கே பாருங்கள், பக்கத்துலேயே மலை, அங்கே ஒரு பழைய வீடு இருக்குது. இந்த மரத்துல இருந்து தாங்க தேங்காய் போடணும். இதில் யார் ஏறி போடுறது, துரட்டும் இல்லை, தேங்காய் போட முடியாததுனால ஏற்கனவே கீழே உளுந்துருக்கிற காயை எடுத்து தான் நம்ம இன்னைக்கு தேங்காய் சுட போகிறோம். மேலே ஏறி அறுக்கிறதுக்கு ஆப்ஷன் இல்லாததுனால நம்ம கீழே இருக்கிற காயை வச்சு தேங்காய் சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இது ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கோம். இது ரெண்டு தேங்காயை தான் சுட போகிறோம். இந்த ரெண்டு தேங்காயை நல்லா இந்த கல்லில் உரைச்சி கழுவிக்கலாம். மேலே இந்த இதெல்லாம் நல்லா உரைச்சிட்டு கழுவணும். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இந்த தேங்காயோட குடுமியை எடுத்துடணுங்க. இந்த இதை எடுத்துடணும். இதை குடுமின்னு சொல்லுவோம். இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த ரெண்டு காயும் நல்லா உரசிக்கலாங்க. இந்த கல்லில் உரசிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தால் அதுங்கிட்ட கொடுத்துடலாம், அவங்கள இப்படி உரசி கழுவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வர மாதிரி உரசி கழுவிக்கணும். கொஞ்சம் கூட அந்த நார் இல்லாத அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம இந்த காயை கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காயும் உரசிக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்க. எனக்கே பக்கத்தில் போக பயமாக இருக்குது, அதனால தான் தள்ளி நின்று காட்டிகிட்டு இருக்கிறேன். பாருங்க, தேன் கூடு தெரியுதுங்களா? தேன் பூச்செல்லாம் மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. தோட்டத்தில் இப்படி எல்லாம் இருக்குங்க. தோட்டத்தில் இவங்களோட நம்ம வாழணும். டவுனில் தான் நம்ம கூட அவங்க வாழ்வாங்க. தோட்டம் இருக்குது தேன் கூடு.
கொய்யா மரம் பாருங்க, இதுக்குள்ளே தாங்க இருக்குது தேன்கூடு. அந்த கருப்பாக இருக்கிறது தான் தேன்கூடு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, கொய்யா பழம்லாம் அப்படியே பழுத்து இருக்குது, மரத்துலேயே பழுத்து இருக்குது. நம்ம இதை பொறிச்சு சாப்பிட்ருவோம். சூப்பரான ஒரு கொய்யா பழம் நம்ம பார்த்துட்டோம், சாப்பிடுவோமா?
கொய்யாப்பழம் சாப்பிட்ட கையோட நம்ம போய் தேங்காய்க்கு மேலே போடுறதுக்கு குச்சி வெட்டிட்டு வந்துடலாங்க. அந்த தேங்காயை பிடிச்சி சுடுறதுக்கு குச்சி வேணும். அதுக்கு வாதநாராயணன் குச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது வாதனாங்குச்சின்னு சொல்லி பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. வாதநாராயணன் குச்சி அதுதான் போடுவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குச்சி போடுவாங்க. நம்ம இந்த பக்கம் வாதநாராயணன் குச்சி தான் போடுறது. போய் அதை வெட்டிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதுதான் அந்த வாதநாராயணன் குச்சி. இதில் ரெண்டு பார்த்து வெட்டிக்கலாம். எல்லாம் ஒரே புதராக இருக்குதுங்க, பார்த்து தான் வரணும் இதுக்குள்ளே. அப்படியே பார்க்கலாம் எந்த குச்சி கணக்காக இருக்கணும்னு. கொஞ்சம் கூட முடக்கு இல்லாத இருக்கணுங்க. நல்லா வளர்த்தியாக எந்த இடத்துலையும் முடக்கு இல்லாமல் நீளமான குச்சியாக இருக்கணும். இந்த தேங்காய் சுடுறதுக்கு குச்சி நல்லா ஒரு 2 பாகம் இருக்கணுங்க. நம்ம நெருப்பில் வச்சு காட்டும்போது தேங்காயை சுடும்போது நம்ம மேலே அனல் அடிக்காத இருக்கணும். இப்போ நம்ம சுடுறோம், பெரியவங்க சுடுறதுனால ஒன்றும் இல்லை. குழந்தைங்க கையில் கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லா கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கணுங்க குச்சி. குழந்தைங்கிட்ட கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா குழந்தைங்க மேலே முகத்துல எல்லாம் அனல் அடிக்காத இருக்கிற மாதிரி குச்சியாக பார்த்து வெட்டிக்கணும். பாருங்கள், எங்கள் பையன் ஹெல்ப்புக்கு வந்திருக்கிறான், தங்கச்சி வீட்டு பையன். குச்சி வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு புதராட்டு இருக்குது, அங்கே போய் வெட்ட வேணாம் நான் வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த குச்சி பாருங்க, கணக்காக வெட்டிக்கிட்டு அந்த மேலே அந்த பட்டையை சீவி எடுத்துடணுங்க. அந்த பட்டை இருக்கக்கூடாது. இப்போ பையன் சீவி காட்டுவான் பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கூட பட்டை இல்லாமல் அந்த மேல் இது அந்த பட்டையை பூரா சீவி எடுத்துடணும். போதுங்க. இதுக்கு மேலே கனமான குச்சி வெட்டினோம்னா பிடிச்சி சுட கஷ்டமாக இருக்கும். பச்சை குச்சி இல்லைங்களா, அதனால குச்சியும் வெயிட்டாக இருக்கும், தூக்கி நமக்கு சுடவும் சங்கட்டமாக இருக்கும். அப்படியே பாருங்கள், பக்கத்தில் குச்சி நட்டுருக்குறாங்க. அதாவது மரவள்ளி கிழங்குங்க. நான் இந்த பக்கம் குச்சின்னு சொல்லுவோம். அந்த குச்சி பேரை சொல்லி சொல்லுவாங்க. முள்ளுவாடி, ரோஸு என்ன நட்டுருக்குறீங்க அப்படின்னா ரோஸ் நட்டுருக்குது, முள்ளுவாடி நட்டுருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மரவள்ளி கிழங்கு விவசாயம் பண்ணி இருக்குதுங்க. அது கூடவே கொஞ்சம் தென்னை மரம் இருக்குது. அப்படியே பாருங்கள், சுற்றி எல்லா பக்கமும் மலை இருக்குதுங்க. அப்படியே சுற்றி சுற்றி மலை இருக்குது. அதுக்கு மலைக்காடுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடம் அது. அதுக்குள்ளே தான் நடுவில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க, ரொம்ப அமைதியாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் வீடுங்கள்லாம் எதுவும் இருக்காது.
அங்கங்கே தெரியுது பாருங்க, அதெல்லாம் மாட்டு கொட்டாய், ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் கொட்டாய் போட்டுப்பாங்க அந்த தோட்டத்துக்காரங்க. ரொம்ப தள்ளி தள்ளி தாங்க வீடு இருக்கும். பக்கம் பக்கமாலாம் வீடு இருக்காது. நம்ம போய் நடந்து போய் பேசுகிற அளவுக்கு இருக்காது. வண்டி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு தான் வீடுங்க இருக்கும். பாருங்க, பையன் குச்சி சீவிட்டான், நம்ம எடுத்துகிட்டு போகலாம் போய். இப்போ பாருங்க, குச்சியும் சீவி வச்சாச்சு, நம்ம தேங்காயும் உரைச்சி வச்சுட்டோம். இந்த தேங்காயை இப்போ வந்து பின்பக்கம் ஓட்டை போடணுங்க. அந்த 3 கண்ணு இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கண்ணு கொஞ்சம் மெலிசாக இருக்குங்க, பஞ்சையாக இருக்கும், கொஞ்சம் கத்தி விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த கண்ணு தான் அது. அந்த கண்ணில் ஃபுல்லாக ஓட்டை போட்டுட்டு அந்த கண்ணை திறந்து விடணுங்க. திறந்து விட்டுட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துடணும். இந்த கண்ணை எடுத்து விட்டுட்டு அதில் தான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்லாம் தேங்காய்க்குள்ளே என்னென்ன போடணுமோ அதெல்லாம் சேர்க்கறதுங்க. இப்போ நம்ம அந்த கண்ணை திறந்து விட்டுடலாம். நல்லா கூர்மையான ஒரு கத்தி எடுத்துக்கலாங்க. இது வளையக்கூடாது, இந்த கத்தியே வளையுது. அந்த கொடுவாளோட மூக்கு இல்லைன்னா நல்லா கூர்மையான ஒரு கத்தி, மையோதி குச்சி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இந்த கண்ணை நோண்டி விட்டுறலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியே இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாங்க. அது அரிசி ஊறுறதுக்கு போடணும், அதனால அதை எடுத்து வச்சிடலாம். தண்ணி இந்த தேங்காயில் பாருங்க கம்மியாக தான் இருக்குது. அந்த தேங்காய்க்குள்ளே சேர்க்கறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. பாருங்க, நான் காட்டுறேன். நம்ம எடுத்துருக்கிற தேங்காய் எந்த அளவுக்கு அரிசி பருப்பு எல்லாம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மளது இன்னைக்கு தேங்காய் சின்ன தேங்காய் தாங்க, அதனால எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கப்பு எடுத்துருக்கேங்க. இந்த பேப்பர் கப்பில் ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துருக்குறேங்க. பாசி பருப்பு உடச்சதுங்க. நாட்டு சர்க்கரை 3/4 கப்பு, பாசி பருப்பு ஒரு கப்பு, ஒரு கப்பு அரிசி. அந்த பாசி பருப்பை லேசாக வறுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிட்டேன். பச்சையாக போடுறதுனால போடலாம், சீக்கிரம் ஊறிக்கும். நான் கொஞ்சம் வறுத்து போடலான்னு வறுத்துருக்கேன். பாருங்கள், நல்லா காட்டுறேன். கொஞ்சம் அந்த பருப்பை நான் வறுத்து வச்சுட்டேன், முன்னாடியே வறுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்து வச்சுட்டேன். சூடாக போட்டோம்னா நல்லா இருக்காதுங்க, அதனால் வறுத்து கொஞ்சம் ஆறட்டுன்னு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அதே அளவுக்கு பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன். அதில் பாதி எள்ளு எடுத்துருக்குறேங்க. கருப்பு எள்ளு தான் எடுத்துருக்குறோம். வெள்ளை எள் போடுறதுனால போட்டுக்கலாம், எப்போவுமே கருப்பு எள்ளு தான் போடுவாங்க. அதனால நான் கருப்பு எள்ளு எடுத்துக்கிறேன். அரிசி பச்சரிசி எடுத்துக்கணுங்க. பச்சரிசி தான் நம்ம ஒரு கப் எடுத்துருக்கோம். பச்சரிசி ஒரு கப்பு, பருப்பு பாசி பருப்பு ஒரு கப்பு, நாட்டு சர்க்கரை 3/4 கப்பு. நான் அவங்கவுங்க இனிப்புக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த அரிசியும் பருப்பையும் கழுவிக்கிறேங்க. அரிசி, பருப்பு, எள்ளு இது மூணையும் சேர்த்து கழுவிக்கலாம். போடுறதுக்கு கழுவாமல் இருந்தால் அப்படியே போடுறது தாங்க ஈஸியாக இருக்கும். உள்ளே தேங்காய்க்குள்ளே போடுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் கழுவிடலாம். எனக்கு என்னவோ எப்பவும் கழுவிட்டு போட்டால் தான் இருக்கும். ஆனால் அது கழுவிட்டு போடுறது கொஞ்சம் தேங்காய்க்குள்ளே போடுறது சிரமமாக தாங்க இருக்கும். மெதுவாக தான் போகும். கொஞ்சம் நம்ம கழுவாத இருக்கிறது போடும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி கழுவுன அரிசி பருப்பு போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை ஒரு 2 கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. அப்படியே இது முதல்லயே கழுவியும் காய வைக்க முடியாதுங்க. கழுவுனோம்னா அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் இப்படி கழுவிட்டு தான் போடணும் மாதிரி இருக்கும். நான் எப்பவும் இப்படி கழுவிட்டு தான் போடுவேன். ஆனால் அதிகமாக கழுவ மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க. அப்படியே போட்டால் தான் நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போட்டுருவாங்க. எனக்கு என்னமோ அது அப்படி எப்போவுமே கழுவி போட்டு பழக்கமாக போச்சு. நம்ம வீட்டில் பெரியவங்களும் அப்படி தான் கழுவிட்டு போடுவாங்க. நானும் அப்படியே கழுவிட்டு போட்டு பழகிட்டேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இதை ஒரு 2 தடவை கழுவிடலாம். கழுவிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. இல்லைன்னா அது ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். கழுவாத சேர்த்துட்டுமே கழுவாத சேர்த்துட்டுமேனு. அதுக்காக தான் கழுவிடுறது.
இப்போ பாருங்கள், 2 தடவை கழுவியாச்சு. இப்போ இந்த தேங்காய்க்குள்ளே இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, முதல்ல எடுக்கும்போது கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம போட போட கொஞ்சம் அந்த அரிசியெல்லாம் ஈரத்தை இழுத்துக்குங்க. அரிசி பருப்பு எல்லாம் கொஞ்சம் ஈரத்தை இழுத்துக்கும். ஆனாலுமே இந்த மாதிரி கழுவிட்டு போடுறது கொஞ்சம் நமக்கு சிரமமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் நச்சு வேலை தான் இது. கழுவாமல் போடும்போது ஈஸியாக உள்ளே போகிற மாதிரி இது போகாது. இப்போ பாருங்கள், நான் ஒரு மைகோதி குச்சியோட இது வச்சு நான் உள்ளே தள்ளி விட்றேன். அப்படி தான் கொஞ்சம் உள்ளே எல்லாம் போகுங்க. இல்லைன்னா அப்படியே ஈரமாக பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அப்படியே நின்றுக்கும், முன்னாடி அடைச்சிக்கிட்டு நின்றுக்கும், அந்த ஓட்டையை அடைச்சிக்கிட்டு நின்றுக்கும். அந்த கண்ணு திறந்து விட்டுருக்கோம் இல்லையா, அதை அடைச்சிக்கிட்டு நின்றுக்கும். அதனால் இப்போ இதை குச்சி வச்சு உள்ளே தள்ளி விட்டுறலாம். தள்ளி விட்டு தள்ளி விட்டு அப்படியே போடலாம். இந்த பாருங்கள், தேங்காவுக்கு அரிசி போடுறதுக்குன்னே ஒரு மெத்தட் இருக்குதுங்க. அதுதான் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் போடுறது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தள்ளி விட்டுக்கிட்டு போடணும். பாருங்கள், மேலே கை வச்சு விட்டு அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே போட போட தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஒருத்தர் அள்ளி போட்டாங்கன்னா கூட நம்ம அப்படியே குச்சி வச்சு மைகோதி குச்சி வச்சு அப்படியே தள்ளி தள்ளி விட்டோம்னா உள்ளே போய்கிட்டே இருக்கும். பாருங்கள், காலங்காலமாக தேங்காய் போடுறதுக்கு இதுதான் ஈஸியான வழி. எப்போவுமே இப்படி தான் போடுவோம். அந்த கோட் வச்சு அப்படி இப்படிலாம் நிறைய போட்டு பார்த்தாச்சுங்க, அதெல்லாம் ஒத்து வரல. இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு அந்த இதில் போட்டு விட்டு இப்படி மைகோதி குச்சி வச்சு குத்தி விட்றது தான் நம்மளுக்கு என்னமோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இந்த மெத்தட்லேயே போட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய்க்கு அரிசி பருப்பு இதெல்லாம் போடுறது வந்து தேங்காயோட பாதி அளவுக்கு போட்டுக்கணுங்க. தேங்காய் முழுசாக நிறையிற மாதிரி போடக்கூடாது. பாதி அளவு போட்டோம் அப்படின்னா தான் அந்த தேங்காய் பருப்பு எல்லாம் ஊறி வரும்போது, இப்போ நம்ம ஒரு 10 மணி இருக்குங்க, காலையில் 10 மணி இருக்கும் நம்ம இப்போ போட்டுட்ருக்குறோம். இது வந்து சாயந்தரம் 5 மணி வரலும் ஊறுங்க. 5 மணி 6 மணி அவங்கவுங்களுக்கு எப்படி வேலை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காயோட பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாங்க. நான் சும்மா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து காட்டுட்டு அப்புறமா வீடியோ கட் பண்ணிவிட்டு எல்லாம் போட்டு வச்சிடுறேங்க. போட்டு வச்சுட்டு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். சும்மா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு காட்டுறேன், அவ்வளோதான். சாம்பிளுக்கு போட்டு காட்டிட்டு அப்புறம் நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ தேவையான பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரையும் அது கூடயே போட்டுக்கலாங்க. எல்லாத்தையுமே நம்ம எப்படி கை வச்சு தள்ளி விடுவோமோ அந்த அளவுக்கு தள்ளி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா கூட வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு சர்க்கரை சேர்த்துறது இல்லைங்க, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் இந்த மாதிரி தான் சேர்த்துறது. சர்க்கரை சேர்த்துறது இல்லை. உங்களுக்கு சர்க்கரை சேர்த்துனா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாங்க. ஒவ்வொரு தேங்காய்க்கும் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு இப்போ பாருங்க போட்டு வச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த கண்ணை, தேங்காயோட கண்ணை திறந்து தண்ணி எடுத்து வச்சோம்லங்க, தேங்காய்க்குள்ளேருந்து தண்ணி எடுத்து வச்சோம்ல, அந்த தண்ணியவே இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. அரிசி பருப்பு எல்லாம் ஊறுறதுக்கு அந்த தேங்காய் தண்ணியை ஊற்றி தான் ஊற வைப்பாங்க. நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை அந்த வெல்லம் அது கரைஞ்சி அதுலேயும் தண்ணி விடுங்க. பாருங்கள், சின்ன தேங்காய்ங்கிறதுனால இதில் தண்ணி கம்மியாக தான் இருந்தது. அது தண்ணி வந்து முக்கால் தேங்காய்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே ஊற்றிடலாங்க. ரொம்ப கம்மியாக ஊற்றக்கூடாது. அப்போ தான் பருப்பு அரிசியெல்லாம் நல்லா ஊறி இருக்கும்.
இப்போ இந்த தண்ணி ரெண்டுக்கும் கணக்காக பிரித்து ஊற்றிடலாங்க. இந்த தேங்காய்க்கு அந்த தேங்காய்க்கு ரெண்டுக்கும் முக்கால் முக்கால் தேங்காய் வர அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய்க்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பொட்டுக்கடலெல்லாம் மேலே மிதந்து வந்திருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? மேலே பார்க்கையிலே தெரியும், அந்த தண்ணியோட இதில் பொட்டுக்கடலாம் மேலே நிற்கிது. இப்போ அந்த தேங்காய்க்கு போதுங்க, இந்த தேங்காய்க்கு ஊற்றிடலாம். ரெண்டு தேங்காய்க்கும் பாருங்கள், ரெண்டு தேங்காய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி மிச்சமே இருக்குது. இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம அந்த குச்சியை போட்டு வச்சிடலாங்க. ஏன்னா இப்போ இந்த ஓட்டை இப்படியே இருந்தது அப்படின்னா உள்ளே ஏதாவது பூச்சி இந்த மாதிரி போச்சுன்னா தெரியாது. நம்ம அதுக்குள்ளே இந்த குச்சியை போட்டு வச்சிடலாம். அந்த குச்சியோட ஒரு முனையில் இந்த மாதிரி சீவி வச்சுக்கணுங்க. அதாவது முளைக்குச்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சீவி வச்சுக்கிட்டு நம்ம திறந்து வச்ச தேங்காய் கண்ணில் அதை போட்டு வச்சிடலாங்க. இந்த மாதிரி மெலிசாக சீவினா தான் அந்த கண்ணுக்குள்ளே இந்த குச்சி போகும். பெரிய குச்சாக இருக்குது இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு உள்ளே போகிற மாதிரி சீவி விட்டுட்டு அதை போட்டுடணுங்க. அதே மாதிரி அளவும் வச்சு பார்த்துக்கணுங்க. ரொம்ப அந்த குச்சி வந்து உள்ளே பாருங்கள், இது ரொம்ப போகுது. அந்த அளவுக்கு இல்லாமல் அந்த குச்சியை வெட்டி எடுத்துக்கணுங்க. ரொம்ப உள்ளே போகிற குச்சியை வெட்டிட்டு கணக்காக ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு மட்டும் உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். இப்போ சும்மா நான் போட்டு காட்டுறேன். அதை வெட்டிட்டு நல்லா போட்டுட்டு பாருங்கள். அப்படியே இந்த தட்டி விட்டுடலாம். இது உள்ளே போட்டுட்டு நல்லா தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கேப் இருக்காதுங்க. உள்ளே எதுவும் ஒரு பூச்சி போகாது, எறும்பு அந்த மாதிரி எதுவும் போகாது. இந்த காயை அப்படியே போட்டு வச்சுட்டு நம்ம சாயந்தரம் வரலாம் அப்படியே வச்சிடலாங்க. எதுவும் ஆகாது. அது பாட்டுக்கு அரிசி பருப்பெல்லாம் ஊறிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு குச்சியுமே அடிச்சிடலாம். ரெண்டு தேங்காய்க்குமே குச்சி போட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தடவணுங்க. மஞ்சள் தடவிட்டோம்னாலே அது வந்து ஒரு பூஜைக்குரிய பொருளாயிடுது. நம்ம இவ்வளோ தூரம் எல்லா வேலை செஞ்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் தடவிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே அது பூஜைக்கான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏதோ ஒரு எறும்பு இந்த மாதிரிலாம் எதுவுமே வராதுங்க, அப்படியே இருக்கும். அதுக்காக தான் மஞ்சள் தடவி வச்சிட்றோம். பாருங்கள், தேங்காய்க்கு அந்த குச்சியில் எல்லாத்துலேயுமே தடவி வச்சிட்றதுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் எடுத்துக்கிட்டு தூளாக இருந்ததுனாலும் தடவிக்கலாம், இல்லை நம்ம கிழங்கு அப்படியே அரைச்சிக்கிட்டு வந்து அதை தடவுறதுனாலும் தடவி வச்சிடலாம். இப்படி எல்லாத்தையும் தடவி வச்சிடணுங்க. காலையில் தடவி வச்சிட்டோம் அப்படின்னு ஒவ்வொருத்தர் 8 மணிக்கே போட்டு வச்சிருவாங்க. நல்லா அரிசி பருப்பெல்லாம் ஊறி இருக்கும். இதில் இடையில நான் ஒன்று சொல்லணுங்க. ஒவ்வொருத்தர் வந்து தேங்காய் சுடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அரைச்சி போடணும்னு சொல்கிறாங்க. அரிசியை அரைச்சி போடுறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேங்காய் சுடுறதை பற்றி பேசும்போதே அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, தேங்காய் எல்லாம் அரைச்சி தானே போடுவீங்க அப்படின்னு. நம்ம இந்த பக்கம் அந்த பழக்கம் இல்லைங்க, அரைச்சி போடுற பழக்கம் இல்லை. நம்ம அப்படியே தான் முழுசாக தான் சேர்த்துவோம். தெரியல எனக்கு அரைச்சி போடுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இது பண்ணுற அளவுக்கு பார்த்த அளவுக்கு இந்த அரிசி பருப்பெல்லாம் அப்படியே முழுசாக தான் போட்டு, அதுவும் இல்லாமல் அந்த அரிசி பருப்பு உள்ளே போட்டதெல்லாம் வெந்துடும். நம்ம சோறு பொங்கல் சோறு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வெந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம வைக்கிறது ஒரு 10 நிமிஷம் அந்த அளவுக்கு தான் சுட போகிறோம் தேங்காய். அதில் வந்து கண்டிப்பாக அரிசி இதெல்லாம் வந்து அந்த தேங்காய் ஓடு சூடேறி அந்த உள்ள தேங்காய் சூடேறி அந்த அரிசி இதெல்லாம் வேகிறதுக்கு சான்ஸ் இருக்காதுங்க. லேசாக சூடேறி இருக்கும். ஏற்கனவே அந்த அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறி இருக்குங்க. 7-8 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கிற அரிசி பருப்பெல்லாம் சூடேறுங்க. லேசாக சூடேறி அது ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டு, அந்த அனலில் காட்டின சூட்டோட டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோதானுங்களே ஒழிஞ்சு நம்ம பொங்கல் சோறு மாதிரி ஆயிருக்கும் அப்படின்லாம் இல்லை.
நம்ம போட்டு வச்ச தேங்காயெல்லாம் ஊறிடுச்சுங்க. இனிமேல் சுட ஆரம்பிக்கலாங்க.
காலையில் 10 மணிக்கு போட்டோம். இப்போ மணி 5 ஆக போகுது. இனிமேல் சுட்டுறலாங்க. எடுத்து சுட்டுட்டு சாமி கும்பிட்டு பார்க்கலாம். வாங்க தேங்காய் சுட போகலாம். அடுப்பு ஏற்றுறது வந்து சூடை வச்சு தான் ஏற்றுவோம். தேங்காய் சுடுறதுக்கு சூடை வச்சு தான் முதல்ல ஏற்றணும். இப்போ சூடை ஒன்று வச்சுக்கலாம். நம்ம 2 சூடை வச்சுருக்கோம். ஒன்று வச்சு ஏற்றி பார்க்கலாம். பிடிக்கலன்னா இன்னொரு சூடை வச்சுக்கலாம். இந்த சூடத்தை இப்படி எப்பவும் உடச்சி விட்டு வச்சுக்கிடுங்க, அப்போ தான் பிடிக்கும். இல்லைன்னா சீக்கிரத்தில் பிடிக்காது. இந்த மாதிரி பாருங்க, ஆடி காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குதுல்ல, ஆடி காற்றுல அம்மியும் பறக்கும்பாங்க. இப்படி உடச்சி விட்டு வச்சோம்னா நல்லா பிடிச்சிக்கும் சூடம். எவ்வளோ காற்று அடித்தாலும் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் உடச்சி விட்டு வைக்கிறது. முதல்ல இந்த மாதிரி சின்ன குச்செல்லாம் வச்சு நல்லா பிடிக்க வச்சிடலாம். நெருப்பு பிடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காயை வைக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சுட ஆரம்பிச்சிடலாங்க. 2 காயும் நான் ஒண்டியே வச்சு சுடுறேன். தீயே தாங்க மாட்டேங்குதுடா. நீங்களும் இதே மாதிரி தேங்காய் சுட்டு பாருங்க. பக்கத்தில் எங்கேயாவது முடிஞ்சதுன்னா தோட்டத்தில் போய் சுடுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் ஏதாவது தோட்டம் இருந்ததுன்னா அங்கே சுடுங்க. இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஏதாவது கிரவுண்ட் இருந்ததுன்னா அதில் போய் சுடலாங்க. நாங்கள் இப்போ தோட்டத்துக்கு வரலன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் தான் சுட்டிருப்போம். எப்போவுமே அப்படி தான் சுடுவோம். இப்போ இங்கே வந்துட்டதுனால நம்ம தோட்டத்தில் சுடுறோம். நெருப்புக்கிட்ட குழந்தைங்களெல்லாம் ஜாக்கிரதையாக விடுங்க. போக
போட்டோ எடுத்திருக்கேன், பார்க்கலாம்.
ஒரு சூடம் தான் நம்ம வச்சோம், இன்னொரு சூடம் அப்படியே இருக்குது. இதை சாமிக்கு வச்சிடலாம், சாமி கும்பிட்றதுக்கு. நம்ம தேங்காய் சூப்பராக சுட்டு முடிச்சாச்சுங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் பிடிச்சி வேகவே ஆரம்பிச்சிருச்சு. இந்த உள்பக்கம் மட்டும் கொஞ்சம் வேகட்டும், எடுத்துடலாம்.
தேங்காய் பாருங்க, தேங்காய் பிடிச்சி வேகுது. ரொம்ப அந்த மேல் ஓடும் வெந்துடக்கூடாதுங்க, லேசாக சுட்டா போதும். போதுங்க, இதுக்கு மேலே சுட்டோம்னா நம்ம தேங்காயும் சேர்ந்து வெந்துடும், மேல் ஓடெல்லாம் வெந்து போயிடும். போதும். இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு தேங்காயை உடச்சி பார்த்துருவோம். பாருங்க, நம்ம தேங்காய் சுட்டு முடிச்சாச்சு. போய் இப்போ சாமி கும்பிட்டு வரலாங்க. பொழுது இறங்கிருச்சு. போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு தேங்காயை உடச்சி சாப்பிட்லாம். வாங்க, கொண்டு போய் சாமி கும்பிடலாம். இது மட்டும் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் பாருங்க, தேங்காய் எப்படி இதாக இருக்குது, வெடிச்சிருக்குதுன்னு. எப்போவுமே தேங்காய் சுட்டோம்னா இப்படி தாங்க வெடிச்சுக்கும், வெடிச்சிரும், பாதி வெந்துடும்.
இங்கே ஊருக்குள்ளெல்லாம் சாமி கும்பிட்றது அப்படின்னா ஒரு 10 வீடு சேர்ந்து எல்லாருமா அவங்கவுங்க வீட்டில் தேங்காய் அந்த மாதிரி போட்டு வச்சுருவாங்க. உரைச்சி தேங்காய்க்கு போட வேண்டியதெல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் எல்லாம் அந்த தெருவுக்குள்ளே இருக்கிற ஒரு இடத்துல வச்சு இந்த மாதிரி சுடுவாங்க. எல்லாருமே ஒன்றா சுடுவாங்க.
நம்மளோட பிள்ளையார் ரெடி.
வச்சு சுட்டுக்கிட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில், விநாயகர் கோவில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு வந்துடுவாங்க. நம்ம தோட்டத்தில் சாமி கும்பிட்றது வந்து அந்த மாதிரி கோவில்லாம் தேடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம எந்த இடத்துல தேங்காய் சுடுறோமோ அவடத்துக்குள்ளேயே கொஞ்சம் சாணி தெளித்து விட்டு அந்த இடத்த தூய்மை பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாணி அல்லது மஞ்சள் கரைச்சி தெளித்து விட்டுட்டோம்னா அந்த இடம் அப்படியே தூய்மையாயிக்கும். அதே இடத்துல கொஞ்சம் பிள்ளையார் ஒன்று, சாணி பிள்ளையார் இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் அந்த மாதிரி பிடிச்சி வச்சு கொஞ்சம் அருகம்புல் வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. இதனோட கான்செப்ட் என்னன்னா பஞ்சபூதத்தை நம்ம வணங்கணும் அப்படிங்கிறது தாங்க. வணங்கணும் அப்படின்னா அதனோட பஞ்சபூதத்தோட பெருமைகளை உணர்ந்து நம்ம அதை மதிக்கணும். மனிதன் நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோங்க. ஆனால் பஞ்சபூதம் செய்கிற எதுவும் நம்மளால செய்ய முடியாது. அதுக்காக தான் இந்த காற்றுல வச்சு நம்ம தேங்காய் சுடுறது. இவ்வளோ காற்று அடிக்கிற இதில் ஓப்பன் பிளேஸில் வச்சு இந்த தேங்காய் சுட்டுக்கிட்டு வரணும். அதே மாதிரி பூமியோட இதை உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எந்த இடத்துல நம்ம செய்கிறோமோ அதே இடத்துலையே நம்ம வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க கிட்ட சொன்னால் சாமியை கண்ணில் காட்டு, சாமி வந்து என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. பெரியவங்க சொன்னது வந்து இயற்கையை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை மறைபொருளாக வெளியில வந்து சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இப்போ நம்மளுக்கும் அதை விளக்கி சொல்ல தெரியல, அவங்க எந்த கான்செப்டில் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு விளக்கி சொல்ல தெரியல. ஆனால் இப்படி தாங்க சாமி கும்பிடணும், பூமியை மதிக்கணும், காற்றை மதிக்கணும், பஞ்சபூதங்களை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சாங்க. நம்ம அவங்க பொதுவாக சாமி அப்படின்னு சொல்லிட்டதுனால இப்போ அதை நமக்கு விளக்கியும் சொல்ல தெரியாமல் நம்மளும் தடுமாறுறோம், பிள்ளைங்களும் அதுக்கு எதிர் கேள்வி கேட்குறாங்க, விதண்டாவாதம் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ஆராய்ச்சி பேப்பர் கையில் ரெடியாக வச்சுருக்கணும், அதனோட ரிசல்ட் வந்து கையில் ரெடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு இல்லைங்க. நம்மளும் சின்ன வயசாக இருக்கும்போது அப்படி தான் நினச்சோம். ஆனால் இப்போ அதை நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்ல தெரில அப்படிங்கிறது தான் உண்மை. சாதாரணமாக தேங்காய் சுடுறது தான், எதுக்கு தேங்காய் சுடணும், இந்த தேங்காய் சுடலைன்னா என்ன நின்று போயிட போகுது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல தெரியாமல் தான் நம்ம ஒன்று ஒன்று செஞ்சிட்ருக்கோம்.
மொத்தத்தில் இயற்கையை மதிக்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதுக்கு பின்னாடி தான் இதில் ஒவ்வொரு நம்ம பண்டிகை, நோம்பி இந்த மாதிரியெல்லாம் ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க பெரியவங்க. சில விஷயம் பெரியவங்க சொல்கிறது வந்து அதில் பொருளே இல்லாத மாதிரி இருக்குங்க. அது மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதன் மூலமாக நம்ம அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும், நமக்கு அனுபவ அறிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ஒன்று சொல்லியிருப்பாங்கங்க. எல்லாமே நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், நம்ம அனுபவ அறிவு அதிகமாக பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க. நம்மளும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம்.